நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். இந்த புனர்பூசம் பார்த்தீங்க அப்படின்னா 1, 2, 3 பாதம் மிதுனத்துல இருக்கும். 4ஆம் பாதம் மட்டும் கடகத்துக்கு போயிடும். புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அப்ப சனியுடைய சாபம் பெற்று வந்திருப்பாங்க. கர்மா சனினாலே கர்மாவே முதல்ல கர்மாவெல்லாம் பிறப்போம். இதுல சனி வந்து சனியுடைய சாபம் பெற்று வந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் எப்பவுமே ஒரு போராட்டமாகவே தான் இருக்கும். சனினா தொழிலுக்கு காரகனா, அடுத்தது கர்ம காரகனும் சனி பகவானே. அப்படிங்கிறப்ப குழந்தைங்களால ஒரு கவலை இருக்கும். ஏன்னா குரு சனி அவங்க ஆன்மீக பணிகள்ல இருப்பாங்க. அந்த ஆன்மீக பணிகள்ல இருக்கும்போது அவங்களால அதுல சைன் பண்ண முடியலைங்கிற ஒரு வருத்தமும் இருக்கும். ஏன்னா அங்க சனி என்ன வராதுங்க, மெதுவா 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 எதையும் அந்த வேகமா செய்ய விட மாட்டாரு. அந்த சாபம் அவங்கள அழுத்திக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த கர்மாவை அவங்க அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ தொழிலில் ஏமாற்றத்தை கொடுக்கும், தொழிலில் லாஸ் ஆகுறது, பார்ட்னர்ஷிப் போட்டால் ஏமாத்திட்டு போயிடுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே புனர்பூச நட்சத்திரத்துக்கு நடக்கும். அதே மாதிரி புனர்பூசம் மிதுனத்துல இருக்கும்போது அவங்களுடைய புதன் நல்லா டேலண்டா இருப்பாங்க, நல்ல பர்சன், சூப்பரா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனா எதையுமே அவங்களால செயல்படுத்த முடியாது. ஏதோ ஒண்ணு அப்பப்ப அந்த இடத்துல வந்து தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த கர்மா தான் அந்த இடத்துல அவங்களுக்கு வேலை செய்யுது. அப்ப இந்த புனர்பூசத்துல பிறந்தவங்க, மிதுன ராசியில பிறந்தவங்க, ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கிறோம் குருவுடைய நட்சத்திரம் யாருடைய வீட்டுல இருக்கு? புதனுடைய வீட்டுல இருக்கு முதல்ல. அடுத்தது சந்திரன். நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க, ஏன்னா குரு இல்லையா, அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லுவாங்க. ஆனா அந்த புத்திமதியை வச்சு அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு உபதேசம் நான் போறேன் பரதேசன், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் உபதேசம் சொல்லுவாங்க. கடைசியில அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்க. செஞ்சுட்டு என்ன ஆயிருதுங்க, லாஸ் ஆயிருது. அது வந்து அவங்களுடைய கர்மா, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. 1000 பேர்த்திட்ட அறிவுரை கேட்டாலும் அவங்க என்ன அறிவு அவங்க சொல்லுதோ அதை தான் அவங்க செயல்படுத்துவாங்க. சரி, அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த புனர்பூசம் மிதுனத்துல பிறந்தவங்க புதன்கிழமை காலையில 9 to 10, காலையில 9 to 10. இங்கே வந்து பாத்தீங்கன்னா குரு புதன். குருனா சித்தர்கள், சித்தர்கள் ஜீவ சமாதியான பெருமாள் நிறைய இடங்கள்ல இருக்காங்க. இப்போ உங்களுக்கு எப்படி தோணுதோ அது திருப்பதி வெங்கடாச்சலபதி. ஏன்னா அங்க யார் இருக்காங்க? கொங்கண சித்தர் இருக்கார். கொங்கண சித்தர் தான் சுவாமியை உருவாக்குனார் இல்லையா? அப்ப குரு புதன் சேரும்போது சித்தர்கள் அந்த பாரம்பரியமா இருக்கக்கூடிய தெய்வம். அப்ப வெங்கடாஜலபதி பெருமாள் வச்சுக்கலாமா? சரி, பெருமாளுடைய படத்தை வச்சு என்ன பண்ணுங்க, 7 நெய் தீபம் போட்டு 7 வாரம் பிரார்த்தனை வைக்கணும். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை 7 வாரத்துக்கு நீங்க காலையில புதன்கிழமை காலையில 9 to 10. நான் இந்த சொல்லக்கூடிய நாட்கள்ல நான் அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த நாட்கள்ல நீங்க அசைவ உணவை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இப்ப மிதுனம் அப்படின்னா மிதுனத்துல பிறந்தவங்க, மிதுன ராசியில பிறந்தவங்க இல்லாம கண்டிப்பா புதன்கிழமை அசைவ உணவை தவிர்த்துட்டு வாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த நாள் உங்களுக்கான நாள். உங்களுக்கான நாள்ல நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கான நல்ல விஷயங்களை நீங்க தேட ஆரம்பிக்கணும். ஒரு இறை வழிபாடு பண்றது, ஒரு குருமார்களை பார்க்கறது, ஒரு கோயில்களுக்கு போறது. கோயிலுக்கு போக முடியலங்க, வீட்லயே கூட இருங்க, சாமி கும்பிடுங்க, வீட்டுல சாமி கும்பிடுங்க. அந்த நேரம் அந்த நாள்ல நம்மளுடைய அந்த உணவு பழக்க வழக்கத்துல சில மாற்றங்களை கட்டாயம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். காலையில தீபமெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு நைட்டு சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து பலனே கிடைக்கல, தீபம் போட்டேன் எல்லாம் பண்ணேன், ஆனா எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி புதன் வந்து பச்சை பயிறு, பச்சை பயிர்ல செஞ்ச உணவு சாமிக்கு படைச்சிட்டு தானம் கொடுக்கணும். ஒரு 7 பேத்துக்கு கம்பல்சரி. நான் இப்ப சொன்னது எல்லாமே தீபமும் போடணும், அன்னதானமும் பண்ணும். அப்படி முடியலங்க, என்னால வெளியில போய் தானம் கொடுக்க முடியல, பச்சை பயிர் ஒரு கைப்பிடி எடுங்க, நல்லா மிக்சியில போட்டு ஓட்டுங்க, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலங்க, எங்க எறும்பு புத்து இருக்கோ அங்க போட்டுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்க யோசிச்சுக்கோங்க. இப்போ சூரியன்னா கோதுமை, கோதுமையில நாட்டு சர்க்கரை கலந்து போடுங்க. செவ்வாய்னா பருப்பு, நாட்டு சர்க்கரை அரிசி, சந்திரனா அரிசி, பச்சரிசி, பச்சரிசியில நாட்டு சர்க்கரை கலந்து போடுங்க, போதும். இப்போ ராகுனா கருப்பு உளுந்து புத்துல போடுங்க, கரையான் கரையான் அரிக்க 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 அது அது உணவாகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்க செஞ்சுட்டு வாங்க. இது எல்லாமே வாழ்வியலுக்கு உண்டான பரிகாரம். இதெல்லாம் பரிகாரம்னே நம்ம சொல்லக்கூடாது, வழிபாடு. நான் சொல்றது அதான் சொல்லுவேன், வழிபாடு, சரிங்களா? அப்ப 7 வாரம் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது புனர்பூசம் 4ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்க. திங்கக்கிழமை, என்ன கடகம் எங்க வந்துருதுங்க? திங்கக்கிழமை வந்துருது. ஆனா இந்த சிம்மராசியில பிறந்தவங்க தான் பாவம். ஞாயிற்றுக்கிழமை தான் நான்வெஜ் சாப்பிடுவோம், ஞாயிற்றுக்கிழமை நம்ம வேற சாப்பிட வேண்டாம் அப்படின்னு வேற சொல்லக்கூடாது, சரியா? சரி, திங்கக்கிழமை. இப்ப திங்கக்கிழமை குரு ஓரை 8 to 9. திங்கக்கிழமை காலையில, அது ராகு காலம் வரலாம், யமகண்டம் வரலாம், அதை பத்திலாம் நீங்க கவலையப்படாதீங்க. அதுக்குள்ள ஒருத்தருக்கு டவுட் வந்துடும், ஐயோ திங்கக்கிழமை 7:30 9 ராகு காலம் ஆச்சு, ராகு காலத்துல போனால் எங்களுக்கு பலன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். 8 to 9 ஹோரை தான் நம்ம பயன்படுத்துறோம், சரிங்களா? அப்ப திங்கக்கிழமை காலையில 8 to 9 மிதுனம், அதாவது கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பெருமாளுக்கு ஒரு 7 வாரம் 7 நெய் தீபம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். 7 வாரம் முடிஞ்சிருச்சு, 7 தீபம் போடணும், 7 வாரம் முடிஞ்சிருச்சு.
என்ன பண்ண நடக்கலப்பா, மறுபடியும் 7 வாரம் போடுங்க. 3 முறை இந்த மாதிரி செய்யுங்க. மூவேழு 21, 21 நாள் 21 தரம் போடுறதுக்குள்ள கண்டிப்பாக கிடைச்சிடும். சரியா? ஏன்னா அதான் கணக்கு. என்ன கணக்கு வச்சாங்க? முதல்ல 12 நாள், அப்புறம் கால் மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம் எதுக்கு வச்சாங்க? 48 நாள். 48 நாள் நீங்கள் எந்த இது ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப அது பழக்கமாயிரும். அதனாலதான் சபரிமலைக்கு மாலை போடுறதுக்கு 48 நாள் வச்சாங்க. 48 நாள் எதுக்கு? காலையில் அதிகாலையில் எழுந்திருக்கணும், பச்சை தண்ணியில குளிக்கணும், விரதமா இருக்கணும், வெறுந்தரையில தான் படுக்கணும், கருப்பு வேட்டி. ஏன் கருப்பை கொண்டு வந்தாங்க அங்க? கருப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியான அந்த தன்மைகளை வெளியேற்றக்கூடியது கருப்பு. அதான் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி இருக்கான் கூட்டு போய் முனியப்பன் கோயில்ல நிறுத்து. அது சொல்லாம சொல்றேன், பேய் பிடிச்சிருக்குது. ஏன்னா அந்த பயம், பயந்துக்கிட்டான். இல்லை எனக்கு யாரோ செய்வன்னு வச்சுட்டாங்க, கூட்டு போய் முனியப்பன் கோயில் நிறுத்து. ஏன் அந்த கருப்பு அது வந்து என்ன பண்ணுதுங்க, அந்த வெளியேற்றுது. கருப்புசாமி கோயிலுக்கு கூட்டு போ சொல்றோமா இல்லைங்களா? இது எல்லாமே முன்னோர்கள் சொன்னதாங்க, நான் எதுவுமே சொல்லலை. எல்லாமே அவங்க சொன்னதுதான். இன்னைக்கு நமக்கு விளக்கம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஏன் அந்த 48 நாள் பழகிறோம். அப்போ உடம்பு வந்து அந்த சாத்வீகமான உணவுக்கு பழகிறோம். அப்ப அதுவே பழக்கமாக வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த 48 நாள் வச்சாங்க. நாம 48 நாள் இல்லை, 48 மணி நேரம் தான் மாலை போடுறோம். இன்னைக்கு காலையில மாலை போடுறோம், நாளைக்கு காலையில சாமியை பார்க்குறோம், நாளைக்கு மத்தியானம் எல்லா வேலையும் பண்றோம். வேஸ்ட், போகவே வேண்டாங்கிற நான். போகாதீங்க, கோயிலுக்கே போகாதீங்க. எதுக்காக கோயிலுக்கு போற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் வச்சாங்க, அதை முதல்ல உணருங்க, அதை முதல்ல யோசிங்க. தப்பில்லை. 48 மணி நேரமா இருந்தாலும் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கோவில்கள்ல போய் அந்த இது வச்சிருப்பாங்க, அந்த தூண் வச்சிருப்பாங்க முன்னாடி தெரியுங்களா? எல்லா கோயிலுமே ஒரு தூண் மாதிரி வச்சிருப்பாங்க, அதுல தீபம் போடுவாங்க. பலிபீடம்னு சொல்லுவோம். அது என்ன ஆடு மாடு கோழியெல்லாம் வெட்டுறதா பலிபீடம்? கிடையவே கிடையாது. நம்மளுடைய அருங்குணங்களை அந்த இடத்துல பலியிட்டுட்டு அந்த இடத்துல விழுந்து கும்பிட்டு, இறைவா என்னுடைய அனைத்து விதமான கெட்ட குணங்களையும் நான் இந்த இடத்துல நான் விட்டுட்டு நான் போய் சுவாமியை பார்த்துட்டு வரேன். அதனாலதான் விழுந்து கும்பிட்டுட்டு சாமி கும்பிட வருவாங்க. நாம் என்ன பண்றோம், எல்லாம் சுத்தி வந்து கீழே விழுந்து கும்பிட்டு வரோம். அது செய்யக்கூடாது. அந்த பலிபீடம் அப்படிங்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய 6 குணங்களை, ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய அருங்குணங்களை நம்ம அந்த இடத்துல அறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகும்போது நம்மளுக்கு அந்த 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 வைப்ரேஷன் நம்ம நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, அப்ப என்னமோ பேச வந்து என்னமோ வருது. சரி, ரைட், ஓகே. அப்ப ஏன்னா நம்ம ஒரு வழிபாடு பண்ணும்போது அந்த நம்பிக்கையோட அந்த வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். சரி, அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவோமா?